POCSO சம்பந்தமான Prevention of Children from Sexual Offence என்கின்ற சட்டத்தை பற்றி, சட்ட நுணுக்கங்களை பற்றியும் அது சார்ந்த மனநலம் சார்ந்தும் பாதுகாப்பை உறுதிப்படுத்துகின்ற விதமாகவும் இன்றைக்கு அதற்கான விழிப்புணர்வை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு இந்த நிகழ்ச்சி என்னுடைய துறை சார்ந்திருக்கின்ற அறிவிப்பில் ஒன்றான ஒரு அறிவிப்பை இன்னைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நாங்கள் தொடங்கியிருக்கின்றோம். தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் ஏறத்தாழ ஒரு 90,000 பேருக்கு இது போன்ற பயிற்சிகளை வழங்க பல்வேறு விதமான கருத்தாளர்களை அழைத்து நாங்கள் இந்த நிகழ்ச்சி நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். என்னதான் நாம் வந்து பல விஷயத்தில் 14417 1098 என்ற விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னாலும், தவறுகள் நடைபெறுகிறது என்று சொன்னால் உடனடியாக நம்ம ஆக்ஷன் எடுக்கிறோம். ஆனால் அந்த தவறுகள் நடைபெறுவதை சொல்றதுக்கு கூட சில பேர் தயக்கம் காட்டுறாங்க, பயப்படுறாங்க. அப்படி பயப்பட தேவையில்லை. நீங்கள் தருகின்ற கருத்துக்கள், நீங்கள் தருகின்ற புகார்கள் எதுவாக இருந்தாலும் அது ரகசியம் காக்கப்படும். அது சார்ந்து தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். இப்போது வரைக்கும் அந்த நடவடிக்கை தான் நம்ம எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அது குறிப்பாக தனியார் பள்ளிகள் என்று வரும்போது இன்னும் என்னுடைய டாக்டர் குப்புசாமி சார் இன்றைக்கு இந்த ஏற்பாடை இங்கே செய்திருக்கின்றார். இந்த நல்ல நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிற நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர், குறிப்பாக இதில் கலந்து கொண்டு எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அந்த ஊக்கத்தை தந்திருக்கின்ற நம்முடைய மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர், அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு மாணவ செல்வங்கள் குழந்தை பருவத்தில் அவர்கள் ஏற்படுகின்ற இன்னல்களை காப்பதற்கு நாம் என்னென்னலாம் செய்ய முடியுமோ அது செய்கின்ற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற ஒரு நிகழ்ச்சியை இன்றைக்கு நாங்கள் தொடங்கி வைத்திருக்கின்றோம்.
அது POCSO சட்டம் வந்து நடைமுறையில இருந்தா சில தவறுகள் நடந்தாலும் குறிப்பாக ஆசிரியர்களே இதில் வந்து ஈடுபடுற சூழ்நிலை இருக்கு. இதை மேலும் தடுக்கிறது அரசாங்கம் சார்பாக வேற என்ன நடவடிக்கை?
இல்லை, POCSO சட்டத்துடைய விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இப்போ பேசும்போது கூட மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்ன மாதிரி இந்த சட்டம் என்ன சொல்லுகிறது, அதற்கான கடும் நடவடிக்கைகள்லாம் என்னவாக இருக்கின்றது என்பதை ரொம்ப தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கருத்தாளர்களை பொறுத்த வரைக்கும் லீகாலிட்டியாக அது என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறதான் இப்போ பேச போகிறாங்க அவங்க எல்லாருமே. ஸோ அந்த விழிப்புணர்வு வந்து வெறுமனே ஒரு 4-5 பேர் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா பத்தாது. அந்த பள்ளிக்கூடத்தை சார்ந்திருக்கின்ற பிரின்சிபல்ஸ், கரஸ்பாண்டன்ஸ், அங்கே இருக்கக்கூடிய நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் முதற்கொண்டு அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நாங்கள் நடத்துகிறோம். POCSO சட்டம் என்ன சொல்லுகிறது என்பதை முழுமையாக தெரிஞ்சாலே அதிலே பார்த்தீங்கன்னா பாதுகாப்புக்கான அனைத்து அம்சங்களும் இருக்கின்றது. என்னன்னா அது சார்ந்த விழிப்புணர்வு இன்னும் யாருக்கும் இல்லாமல் இருக்கணும். அது வந்தாலும் மிக கடுமையான ஒரு ஆக்ஷன் எடுக்கக்கூடிய அளவுக்கு தான் சட்டம் இருக்கின்றது. அது சார்ந்து தான் இன்னைக்கு அந்த கருத்து.
சார், அதே போல போக்சோல புகார் சொல்றாங்கன்னா எதிர்த்தரப்புல கேட்காம உடனே அரெஸ்ட் அப்படின்னு போயிடுறாங்க.
POCSO சட்டம்
ஒரு சமீபத்துல கேரளால ரொம்ப வருஷம் கழிச்சு போலியான ஒரு பாலியல் வழக்கு போட்டிருக்காங்கன்னு ஒரு ரிசல்ட் வந்து.
உண்மை நீங்க சொல்ற மாதிரி இதை யாரும் தவறாகவும் பயன்படுத்தக்கூடாது. கரூரை சார்ந்திருக்கின்ற ஒரு டீச்சர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து தன்னுடைய உயிரையே மாய்த்து கொண்டார். ஏன்னா அவசரத்துல கடகடன்னு சொல்லி போயிடுறாங்க. அது மனநலம் பாதிப்பு அப்படிங்கிறத பொழுது செய்யாத தப்புக்கு நான் எப்படி ஆளாவேன் அப்படிங்கிற அளவுக்குலாம் இருக்கும்பொழுது அதை முறையாக இப்போ அவங்க சொன்ன மாதிரி தான் எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிறலாம் நம்ம வந்து பண்ணிடணும். சார் நல்ல ஆசிரியராக கூட இருப்பாங்க. ஆனால் மேல்பி அங்கே லோக்கல் இருக்க சம் இஷ்யூஸ்னால அவங்க மேலே தவறான ஒரு இது பண்ணும் பொழுது அது அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையும் பாதித்திடக்கூடாது என்று தான் நாங்கள் நினைக்கிறோம்.
அதற்கான சட்ட திருத்தங்கள்
நாங்கள் இல்லை, இது தீவிர விசாரிச்சு தான் அதை பண்ண முடியும். அதனால சொல்றேன், சட்ட திருத்தங்கள் இல்லை, இருக்கிற சட்டத்தை முறையாக நாம பயன்படுத்தினாலே, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாலே யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்பதை நம்ம முறையாக தெரிந்து கொள்ளலாம்.
சார், குறிப்பா இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மலை கிராம மக்கள் நிறைய இருக்கு சார். அங்க இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூல் வந்து இந்த மாதிரி ஒரு POSCO விழிப்புணர்வு வந்து இன்னும் இல்லாம இருக்கு சார். அது சம்பந்தமா பள்ளி கல்வித்துறை நடவடிக்கை.
அதான் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ எதுக்காக கிருஷ்ணகிரி மாவட்டம் நாங்கள் தேர்ந்தெடுத்தோம் அப்படிங்கிறது காரணமே பார்த்தீங்கன்னா, இப்போ கிருஷ்ணகிரி தருமபுரி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இபிபி பிளாக்காக நாங்கள் பார்க்குறோம், ஒரு எஜுகேஷனல் பேக்வர்ட் பிளாக்காக நாங்கள் பார்க்குறோம். ஸோ எஜுகேஷனல் பேக்வர்ட் பிளாக் அப்படின்னு வந்தாலே இந்த நிறைய விழிப்புணர்வு வந்து குறைவாக இருக்கக்கூடிய, அதாவது சிறு வயசுல பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி இந்த கல்வியோட அவசியம் தெரியாமல் இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை எடுத்திருக்கோம். இப்போ நிறையா மாறி இருக்கு. நீங்கள் கிருஷ்ணகிரியும் பார்த்தீங்கன்னா, தருமபுரிலாம் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா படித்த நாகரிகமான மக்கள் இன்னைக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் நீங்கள் சொல்ற மாதிரி இங்கொன்றும் அங்கொன்றும் இருக்கும் பொழுது அதை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி பண்ண வேண்டும் என்பதற்காகத்தான் இன்னைக்கு இப்போ இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு நீட் ஆஃப் the அவராக கிருஷ்ணகிரியில் நாங்கள் ஆரம்பிச்சோம் அப்படின்னா இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலும் இதற்கான பணிகள் தொடரும்.